சித்திரபுரிய சித்திரசேனன்கிற மன்னன் ஆண்டு வந்தான். அவன் தன்னோட வம்ச பரம்பரை ஆட்சியை பற்றி பெருமைப்பட்டுட்டு இருந்தான். ஒரு நாள் தர்பார் முடிஞ்சதோ ஆஸ்தான விதூஷகன் கூட பொழுது போக்குறதுக்காக மன்னன் எதை எதையோ பேசிட்டு இருந்தான். அப்ப மன்னனோட 2 வயசு மகன் சந்திரசேனன் மெதுவா அடிமேல அடி வச்சு அங்க வந்தான். சித்திரசேனன் தன்னோட மகனை 2 கைகளிலும் தூக்கி சிம்மாசனத்துல உட்கார வச்சான். அவன் மகன்கிட்ட என்ன சொன்னானா, சந்திரசேனா, நம்மளோட பரம்பரையார் உட்கார்வது மாதிரி உட்கார்ந்து காட்டேன் அப்படின்னு சொன்னான். சந்திரசேனனும் தன்னோட தந்தை சொன்னது புரிஞ்சது மாதிரி கால் மேல கால் போட்டு கம்பீரமா உட்கார்ந்து சுத்தியும் முத்தியும் பார்த்தான். சித்திரசேனன் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். அவன் விதூஷகன் கிட்ட என்ன சொன்னானா, பார்த்தையா என்னோட மகன் எப்படி கம்பீரமா இருக்கிறான்னு அப்படின்னு சொன்னான். விதூஷகனும், ஆமாங்க அரசே, இவனோட வயசுதான் என்ன, அவன் உட்கார்ந்துட்டு இருக்கிற தோரணை தான் என்ன, அற்புதம், வெகு அற்புதம் அப்படின்னா. இதை கேட்டு சித்திரசேனன் அப்படியே உச்சி குளிர்ந்து போய் ஒரு வைர மாலையை எடுத்து விதூஷகனுக்கு பரிசா கொடுத்தான். இதுக்கப்புறமா சந்திரசேனன் சிம்மாசனத்திலிருந்து இறங்கி போய் விளையாடுறதுக்கு தொடங்கினான். அப்ப விதூஷகன் போய் சந்திரசேனன் கிட்ட, இளவரசே, எங்க இன்னொரு தடவை சிம்மாசனத்துல உட்கார்ந்து என்ன மகிழ்வை எங்க பார்க்கலாம் அப்படின்னா. ஆனா சந்திரசேனன் அப்படி எதுவுமே செய்யாம விளையாடிட்டே தான் இருந்தா. இதை பார்த்து சித்திரசேனனோட முகம் கருத்து போச்சு. அப்ப விதூஷகன் சிரிச்சுட்டே என்ன சொன்னானா, அரசே, இளவரசர் உங்களோட மகனாச்சே, தன் தந்தையோட பேச்சத்தான் கேட்பாரே ஒழிய மற்றவங்க சொன்னதை அவரு செய்ய மாட்டாரு. இது உங்களோட இயல்பு மட்டும் இல்லை, உங்க வம்சத்தவரோட இயல்பு தானே அப்படின்னு சொன்னான். சித்திரசேனன் அதுக்கு, சபாஷ் விதூஷகா, நல்லா சொன்ன அப்படின்னு சொல்லி இன்னொரு வைர மாலையை எடுத்து அவனுக்கு பரிசா கொடுத்தான்.